வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுக 2026 ஜெயிக்கணும்னா யாருடன் கூட்டு சேரணும், யாருடன் கூட்டு சேரக்கூடாது, திராவிட கொள்கையை விட்டு கொடுத்துருமா? இதுதான் சார் என்னுடைய கேள்வி.
இல்லை, இப்போ அதிமுகவை பொறுத்தவரை செங்கோட்டையன், கோகுலேந்திரா, செல்லூர் ராஜு மூன்று பேரும் அதிமுகவில் சிறு சிறு குழப்பங்களை, சலசலப்புகளை திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள். இதற்கு பின்னணியில எஸ்பி வேலுமணி இருக்கிறார். எஸ்பி வேலுமணி ரஜினிகாந்தை சந்தித்து தன்னுடைய மகன் திருமணத்திற்கு அழைப்புதல் கொடுக்கிறார். ரஜினி ஒரு அக்மார்க் RSS ஒரு ஏஜென்ட். இவர் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நெருக்கமான நபர். தமிழ்நாட்டில் திமுகவுக்கு நெருக்கமான நபர், டெல்லியில பிஜேபிக்கு நெருக்கமானவர், தமிழ்நாட்டில் திமுகவுக்கு நெருக்கமானவர். எப்படி எஸ்பி வேலுமணிக்கு நெருக்கமா இருக்க முடியும்? ஜெயலலிதா இருந்த காலத்துல இந்த வேலுமணி ரஜினிகாந்த் வீட்டுடைய வாசலை தட்டி இருக்க முடியுமா? முடியாது. என்ன விட உனக்கு ரஜினி முக்கியமா? ரஜினி வச்சு கையாளுத்து நடத்திக்க, என்ன விட்டு நான் வரமாட்டேன்னு அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். ரஜினியும் ஜெயலலிதாவும் ஒரே மேடையில் உட்கார வைக்கக்கூடிய அதிகாரம் வேலுமணிக்கு கிடையாது, எந்த மணிக்கும் கிடையாது. தங்கமணி, வேலுமணி, வீரமணி எந்த மணிக்கும் கிடையாது. காரணம், எடப்பாடியை தன்னுடைய கட்டுப்பாட்டுகள் கொண்டு வருவதற்கான மறைமுக அழுத்தம், வேற ஒண்ணுமே இல்லை. செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்து சட்டமன்ற உறுப்பினர், ஜெயலலிதா காலத்துல, இப்ப எடப்பாடி காலத்துல. இப்ப இவர் தனி ஆவர்த்தனம் பண்ண வேண்டிய தேவை என்னன்னா, இதுக்கு பின்னாடியே வேலுமணி. கொங்கு பெல்ட்டுக்குள்ள எடப்பாடி எந்த அரசியலும் பண்ணக்கூடாது. கொங்கு பெல்ட் என்பது வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் செங்கோட்டையனுக்கும் சொந்தமானதா, இதுக்குள்ள நீங்க அரசியலே பண்ணக்கூடாது. நாங்க தான் சட்டமன்ற உறுப்பினர் போடுவோம், மாவட்ட செயலர் போடுவோம், ஒன்றியத்தை போடுவோம், நகரத்தை போடுவோம், எல்லாமே நாங்க தான் போடுவோம். எங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் கொங்கு மண் இருக்கணும். இப்ப இதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து விட்டால் அடுத்து சி.வி. சண்முகம் என்ன சொல்வாரு? வன்னியர் பெல்ட்டுக்குள்ள என்ன கேட்காம எது நீங்க பண்ணக்கூடாது. அதே போல நத்தம் விஸ்வநாத மதுரை பகுதியில நான் தான் அரசியல் பண்ணுவேன். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஜாதி அரசியலையோ அல்லது பகுதி அரசியலையோ செய்ய ஆரம்பித்தால் கட்சி கட்டுக்கோப்பை இழந்துவிடும். இதைத்தான் யார் எதிர்பார்க்கிறா? ஓபிஎஸ் எதிர்பார்க்கிறார், சசிகலா எதிர்பார்க்கிறார். டெல்லிக்கு போயிட்டு வந்து விமான நிலையத்தில் பேட்டி கொடுக்கிற தினகரனும் எதிர்பார்க்கிறார். 3 பேரை இயக்குவது யாரு? டெல்லி பிஜேபி. பிஜேபியோடு ஒட்டு வேண்டாம், உறவு வேண்டாம் என்று சொன்னவர் தான் ஜெயலலிதா. மோடியா இந்த லேடியா என்று நேரடியாக சவால் விட்டவர் தான் ஜெயலலிதா. அவருடைய 1 கோடி தொண்டர்களும். அதனாலதான் 37 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற முடிஞ்சது. ஜெயலலிதாவை பொறுத்தவரை நீங்க மோடிக்கு எப்பவுமே சிம்ம சொப்பனம். ஆனால் தவிர்க்க முடியாமல் காலத்தின் கட்டாயம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பிஜேபி அதிமுகவை நீங்க சிதைத்து விடுவான், சின்ன படுத்தி விடுவான் என்பதற்காக எடப்பாடி சிறிது காலம் பிஜேபியோடு தொடர்பில் இருந்தார். நீ யுத்தத்துல சொல்லுவான், உன்னை பாதுகாத்துக் கொள்வதே ஒரு போர் முறை, நீ முதல்ல உயிரோடு இருப்பா, அப்புறம் சண்டை பிடிக்கலாம். அதுதான் எடப்பாடி பண்ணார். திமுக ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், உள்கட்சி தகராறு, இரட்டை இலை பிரச்சனை, ஓபிஎஸ் போய் அதிமுக அலுவலகத்தை கடப்பாரை வச்சு உடைக்கிறாரு. பிஜேபியினுடைய சொல்லுவதை, குருமூர்த்தி சொல்லுவதை அப்படியே கேட்கிறாரு. இதெல்லாம் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அன்றைய காலகட்டத்தில் எடப்பாடிக்கு இருந்தது. எடப்பாடி அதை காப்பாற்றி முழுசா இப்போ உடைந்து போகாமல், சிதிலமடையாமல், சேதாரம் இல்லாமல் முழுசா பாதுகாத்து வச்சிருக்காரு. அவரை நம்பித்தான் 76 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயிச்சிருக்கான். இந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்கான். இப்போ பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, அதிமுகவுடைய தலையில் சவாரி பண்ணணும், அதுக்கு எடப்பாடியை வழிக்கு கொண்டு வரணும். எந்த காலத்துல எடப்பாடி பிஜேபிக்கு நீங்க சவாரி செய்ய அனுமதிக்க மாட்டார், அந்த காலம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் நீங்க 21க்கு முன்பு, இப்போ 21க்கு பின்பு 26ல தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும்னா திமுகவை எதிர்க்கணும். திமுகவை எதிர்த்தால் தான் ஆட்சிக்கு வர முடியும். பிஜேபி எதிர்க்கணும். ரெண்டாவது கட்டம் தமிழ்நாட்டில் திமுக எதிர்க்கணும், டெல்லியில பிஜேபி எதிர்க்கணும். எதிர்த்தால் தான் வாக்கு வங்கியான முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்கு வங்கி அதிமுக பக்கம் வரும். இப்ப அதிமுகவுக்கு ஒரு 15% வாக்கு வேணும். இந்த 15% வாக்கு யாருக்கு இருக்குன்னா விஜய்க்கு இருக்கு. விஜய் அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் மட்டும்தான் விஜய் கட்சி அடுத்த கட்டமா போகும். இத ஆதவ் அர்ஜுனா பீகாரிலிருந்து வர வைத்த பிரசாந்த் கிஷோருக்கு முழு அரசியலையும் சொல்லி கொடுத்து விஜய், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர் 4 பேர் உட்கார்ந்து மணிக்கணக்கு ஆலோசனை செய்த தத்துவம் என்னன்னா அதிமுக சேரணும்.
எடுத்தவுடன் விஜய் ஆட்சிக்கு வர முடியாது. அதுக்கு 40% வேணும். 40% விஜய் இல்ல, 10 முதல் 15% தான் விஜய் வாக்கு இருக்கு. அப்ப 25% இருக்கிற கட்சி யாரு? அதிமுக. திமுக போய் சேர முடியாது விஜய். சபரீசனை போய் சேர முடியாது, கூட்டணி வைக்க முடியாது. சபரீசனையும் உதயநிதி ஸ்டாலின் எதிர்த்து தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சார். அப்போ உங்களுக்கு உங்களை பாதுகாக்கக்கூடிய இயக்கம் அதிமுக தான். அதிமுக சேர்ந்தால்தான் உங்களுக்கு 15% வாக்கு முழுசா வந்து சேரும். இல்லைன்னா திமுக பாதிய எடுத்துரும். விஷன் 200 என்னது? விஜய் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை விலைக்கு வாங்குவதா விஷன் 200. ஈரோடு கிழக்கு என்ன நடந்தது? சீமான் கட்சியினுடைய பூத் ஏஜென்ட்கள் எல்லாம் 10,000 ரூபாய் போயிட்டான். ஒரு பள்ளிக்கூடம், ஒரு உயர்நிலை பள்ளி, கிறிஸ்து ஜோதி உயர்நிலை பள்ளிக்கூடத்துல வாக்கு எண்ணிக்கை நடக்கிற நேரம் பார்த்தேன். நீங்க வந்து உட்கார்ந்தோடனே அவன் 50,000 டிமாண்ட் பண்றான். இவங்க 20,000 ரூபாய் பேரம் பேசுறாங்க. நேரம் கடக்க கடக்க 40,000 ரூபாய் பேரம் முடிஞ்சு 4 பூத் ஏஜென்ட் நாம் தமிழர் சீமானுடைய ஆட்கள் 40,000 வாங்கி கிளம்பிட்டான். இதுதான் திமுகவுடைய பாலிடிக்ஸ். ஆக விஜயுடைய இயக்கம் தனியாக நின்றால் சிக்கி சின்ன பின்னமாயி சிதிலம் அடைஞ்சு காணாம போயிடும். பாதுகாக்கக்கூடிய ஒரே இடம் அதிமுக தான்.
ஆனா அவரு சொல்லியிருக்காரு, எங்களுடன் கூட்டணி சிஎம் இருந்து வரவங்க தான் நாங்க ஏற்றுக்குவோம்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது விஜயினுடைய கணக்கு அதுதான். ஆனால் இந்த கணக்கு காலாவதியான கணக்கு என்பதை பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி அத்தனை பேரும் தெல்ல தெளிவாக விஜய் சொல்லிட்டாங்க. விஜய் சொல்றாரு, எனக்கு பல தகவல்கள் இவர்கள் வந்த பிறகுதான் எனக்கு கிடைச்சதுங்கிறார். ஏன்னா 21 நிலைமை என்ன, 26 நிலைமை என்ன, 5 வருஷ காலம் விஜயினுடைய அரசியல், அதிமுக அரசியல், திமுக அரசியல், பிஜேபி அரசியல், அண்ணாமலை அரசியல் அத்தனையும் நீங்க ஜான் ஆரோக்கியசாமி, பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா 3 பேரும் சொல்ல சொல்ல முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்டார் விஜய். இதற்கு மேல நடிக்க முடியாது. நடிப்பு என்பது சினிமாவோட போச்சு, அரசியல நடிக்க முடியாது. அரசியலில் நடிக்காத ஒரே ஆள் எம்ஜிஆர் தான். ஈழத்தமிழன் தான் சொல்லுவான், நடிகர் என்று நம்பி வந்தோம் அவன் தலைவனாக இருக்கிறான், தலைவர் என்று கருணாநிதி நம்பி வந்தோம் அவன் மகா நடிகனாக இருக்கிறான். இதுதான் அரசியல். அப்போ விஜயுடைய அரசியல் கண்டிப்பாக சினிமா வல்லது. விஜயுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கிளை செயலாளர்கள் எல்லாம் இப்பதான் கத்துக்குட்டி. ஆனா அதிமுக அவன் 50 ஆண்டு காலமா இருக்கான். இந்த 50 ஆண்டு கால அரசியலை நீங்க இந்த விஜயினுடைய அரையாண்டு அரசியல் எல்லாம் அக்டோபர் 27க்கு பிறகு கட்சி. 6 மாசம் ஒரு வருஷ அரசியல் பயன்படுத்தி கொள்வதுதான் புத்திசாலித்தனமே தவிர கண்டிப்பாக அரை வருட அரசியல் ஒரு வருஷ அரசியலுக்கு 50 வருட அரசியல் அடிமையாகாது.
அப்ப கூட்டு சேரும்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பா கூட்டு சேர்வதை தவிர வழியே இல்லை. அதைத்தான் ஆதவர்ஜுனா சொல்றாரு. பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கிய 3 பேரும் விஜய்க்கு முற்று முழுதாக புரிய வைத்து அதுதான். அதுதானே நம்ம ஐயனார சொல்றாரு. நான் முழுசா சொல்லிட்டேன்.
சரி சார்.
அண்ணாதி
அப்போ வந்து பிஜேபி இதை வந்து தடுக்கிறதுக்கு தானே வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இல்ல, பிஜேபி எதை தடுத்தாலும் சரி, சின்னத்தை முடக்கதா சொன்னாலும் சரி, ஆனால் நீங்க எலெக்ஷன் கமிஷன் இப்போ விசாரிக்கலாம்னு உத்தரவு வந்திருக்கு. எலெக்ஷன் கமிஷன் ஓபிஎஸும் போறாரு, இபிஎஸும் போறாரு. உன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டிட்டு வானா அவர் 3 பேரை கூட்டிட்டு போவாரு. இவரு 72 பேரை கூட்டிட்டு போவார். 72 பெருசா 3 பெருசா? எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணிக்க. பொதுக்குழு உறுப்பினர் வா, 2550 பொதுக்குழு உறுப்பினர் எடப்பாடி இருக்காங்க. இந்த லிஸ்ட் பாத்துக்க. ஓபிஎஸ் இன்னைக்கு வரை 50 பேர் சேர்த்த முடியலையே. 50 பொதுக்குழு உறுப்பினர்களை இன்று வரை சேர்த்த முடியல.
ஆனா மறுபடியும் சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு அவர்.
இல்ல, சவால் யாரு வேணா விடலாம். சூரியனை பார்த்து நாய் குலைச்சு கொண்டேதான் இருக்கும். ஆனா நாய்க்கு வாய் வலிக்க வரை சூரியனை ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க அதிமுக அலுவலகம் கைப்பற்றப்பட்டது ஓபிஎஸ் ஆல. ஓபிஎஸ் கைப்பற்றி பூட்ட கடப்பாறை வச்சுக்கிட்டாரு, உடைச்சு தகர்க்கப்பட்டது. ஆனா நீதிமன்றத்துக்கு போச்சு. நீதிமன்றம் கேட்டது, உன்னுடைய ஆதரவாளர் கூட்டிட்டு வா, உன்னுடைய ஆதரவாளர் கூட்டிட்டு வானா. ஓபிஎஸ்க்கு பின்னாடி எந்த பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு, எம்ப சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் யாருமே இல்லை. சாவி யாருக்கு கொடுத்தது? எடப்பாடிக்கு கொடுத்தது. தேர்தல் ஆணையம் யார் அங்கீகரிச்சது? இப்படி கடந்த காலத்துல பல உதாரணங்கள் இருக்கு. எத்தனை முறை நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, எத்தனை முறை தேர்தல் ஆணையத்துக்கு போனாலும் சரி, எது வெல்லும்? வாய்மை தான் வெல்லும். காரணம், கட்சி அங்கீகாரம் அத்தனை எடப்பாடியுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து 5 4 9 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சு. 8 வருஷமா செய்ய முடியாத வேலையை ஓபிஎஸ் சசிகலா தினகரனா இனி 8 நாள்ல செய்யவே முடியாது. அதனால் அதிமுக என்பது எடப்பாடி, எடப்பாடி என்பது அதிமுக. அவன் தொண்டை ஏற்றுக்கிட்டான். இப்போ கூட்டணி என்பது 2026 தேர்தலில் வலுவான கூட்டணி எடப்பாடி தலைமையில் அமைந்தால், ஆட்சிக்கு வந்தால் அத்தனை துக்கராக்களும் துகள்களும் காணாமல் போய்விடும். அதை நோக்கித்தான் இப்ப அதிமுக அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. காய்ந்த மரம் தான் கல்லடிப்படும். அதிமுக சந்திக்காத வேதனைகளும் சோதனைகளுமா எம்ஜிஆர் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சார். மக்களோட அதிகாரத்தோடு ஆட்சிக்கு வந்து 80 ரூபாய் கலைக்கப்பட்டது. இந்திரா காந்தியினுடைய சதியால், கருணாநிதியுடைய சதியால் ஆட்சி கலைக்கப்பட்டது. பொதுவாக வேணாம், ஊருக்கு வீட்டுக்கு போற சினிமாவுக்கு போட்டார்.
அப்போ மீண்டும் மக்கள் அவரை அரியணையில் அமர வைத்தார்கள். மரணமடைகிற 87 வரை அதிமுக ஒழிக்கவே முடியல. அவருடைய மரணத்துக்கு பிறகு ரெண்டா உடைஞ்சு போச்சு. ஜா ஜே சேவல் புறான் வந்தது. இப்போ 91க்கு பின்னாடி மீண்டும் ரெட்டையில கிடைச்ச பிறகு 91ல இருந்து 2016 வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியல. அதனால பல சோதனைகளை, சாதனைகளை, பல புல்லுருவிகளை சந்தித்த இயக்கம் தான் அதிமுக. அதனால் எடப்பாடி தலைமையில் 2026 ஆட்சி அமைவதை தவிர வேறு வழியே இல்லை. அதிமுக திமுக 21ல நடந்த சதவீதம் 3% தான். இந்த 3% இப்போ 13% மாறி இருக்கு. திமுக மீது அவ்வளவு வெறுப்பு. நீங்க மயிலாப்பூர் பார்த்தசாரதி கோயிலுக்கு கோயில் நிதியிலிருந்து 15 லட்சம் ரூபாய் எடுத்து கட் அவுட் வச்சிருக்காங்க உதயநிதிக்கு. கோயில் சாமி நீங்க பக்தர்கள் போடுகிற பணம் யாருக்கு கட் அவுட்டா மாறுது? உதயநிதிக்கு. சேகர் பாபு செய்த ஒரு கட்டளை. அறநிலைத்துறை அதிகாரிகள் பேனர் கட்டிட்டு இருக்கான். சாமி பேனர் கட்டல, உதயநிதி பேனர் கட்டுறான். இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கான். மக்கள் மீண்டும் உதயநிதி முதலமைச்சர் ஆவதற்கு வாக்களிப்பாங்களா? வாய்ப்பே இல்லை. 3% அதிருப்தி வாக்கு அது பல மடங்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதிமுக இழந்த 3% வாக்க அது மீட்டெடுத்து விட்டது. விஜய் 10 முதல் 15% வாக்கு வங்கியை வைத்திருக்கிற விஜய் புத்திசாலித்தனமாக அதிமுக கூட்டணி இணைந்து கொண்டால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு. இல்லை என்று சொன்னால் மீண்டும் அதிமுக ஜெயிக்கும். 2011 விஜயகாந்த் சேர்ந்தாலும் சேராவிட்டாலும் அதிமுக ஆட்சிக்கு வந்தது. விஜயகாந்த் 29 சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு வாக்கு அதிமுக தொண்டை போட்ட வாக்கு அது. விஜயகாந்த் ஒண்ணு அதிமுக ஆட்சி கட்டல அமர்த்தல. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சு 2005ல, அதிமுக ஆரம்பிச்சு 72ல. அப்ப 72 பெருசா 2005 பெருசா? ஒரு பிரமை ஏற்படுத்தப்பட்டது. விஜயகாந்த் கூட்டணி சேர்ந்த பிறகு அதிமுக வெற்றி பெற்றது என்று. வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அண்ணாவை 1967 அனைத்து கட்சியும் கூட்டணி சேர்ந்தார். மபொசி கட்சியிலிருந்து, ராஜாஜி கட்சியிலிருந்து, முஸ்லீம் லீக், கம்யூனிஸ்ட் அத்தனை கட்சியும் சேர்ந்த காங்கிரஸ் ஒழிச்சார். இப்ப அதே ஒரு சூழல் திமுக ஒழிக்கணும். திமுக ஒரு காங்கிரஸ் பண்ணையார் கட்சியா மாறி போச்சு, ஜமீன்தார் கட்சியா மாறி போச்சு. அதை ஒழிக்கணும்னா கண்டிப்பாக அதிமுக விஜய் திருமாவளவன் கூட்டணி, சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவர் தலித் கூட்டணி உருவாகினால்தான் தமிழகத்தை காப்பாற்ற முடியுங்கிற இன்றைய யதார்த்த நிலை.